சர்வ சக்தி கொண்ட வாராகி அன்னையின் அனுகிரகத்தை பெற அருள் தரும் வாராகி என்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நன்றி.
ஸ்ரீ மாத்ரே நமக. ஸ்ரீ Thenmuga Varahi அம்பாளுடைய பரிபூர்ண அனுகிரகம் உங்கள் எல்லோருக்கும் கிடைக்கணும்னு பிரார்த்திக்கிறேன். அன்னையுடைய அனுகிரகத்தால் தான் இந்த வீடியோ பார்க்கக்கூடிய உங்களுக்கு அமைப்பு கிடைத்திருக்கிறது. கடந்த முறை பஞ்சமிக்கு நிறைய அன்னையோட பக்தர்கள் இந்த பஞ்சமியோட அன்னதானத்திற்கும் ஹோமத்திற்கும் அபிஷேகங்களுக்கும் உதவினார்கள். அவர்களுக்கெல்லாம் என்னோட மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதே போல் இந்த முறை பஞ்சமி நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை முழு பஞ்சமியாக வர்றது. இந்த பஞ்சமிக்கு அன்னதானம், ஹோமம், சிறப்பு அபிஷேகங்கள் நடக்க இருக்கிறது. இதுக்கு நீங்கள் வந்து எந்த நாட்டில் இருந்தாலும் எந்த ஊரில் இருந்தாலும் நீங்கள் உதவி செய்யலாம். இதில் நீங்களும் பங்கு கொள்ளலாம். அப்படி நீங்கள் பங்கு கொள்ளணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி. வாராகி அம்பாளுடைய தீட்சை மற்றும் வாராகி அம்மனுடைய உபதேச மந்திரம் பெறணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய வாட்ஸ்அப்பில் உங்கள் பேரை பதிஞ்சுக்கோங்க. நன்றி. ஸ்ரீ மாத்ரே நமக. தெய்வீக பொருட்கள், ஆன்மீகம் சார்ந்த பொருட்கள், பாசிட்டிவ் எனர்ஜி உள்ள பொருட்கள் நிறைய பேர் நம்ம கேட்டதுனால எல்லோரும் பலனடையணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோட சில தெய்வீக பொருட்கள் வந்து நம்ம மக்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி குறைந்த லாபத்தில் பயனடையணும் என்ற உயர்ந்த நோக்கத்தோட நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதாவது ருத்ராட்ச மாலை, கருங்காலி மாலை, ஸ்படிக மாலை, தேவதார் மாலை, அதுபோக வந்து கோமதி சக்கரம், வலம்புரி சங்கு, விஷ்ணு சக்கரம், வாஸ்து யந்திரங்கள், குரு யந்திரம், மகாலட்சுமி யந்திரம், ஆடலா சோவிகள், ராஜசோழி, மகாலட்சுமி சோழி, கௌரி சோழி, இப்படி நிறைய தெய்வீக பொருட்கள். குன்றின் மணியில் சிவப்பு கருப்பு குன்றின் மணி, வெள்ளை குன்றிமணி, கருப்பு குன்றிமணி, இப்படி தெய்வீகமான பொருட்கள், ராசி கற்கள், இப்படி நிறைய விஷயங்கள் ஆன்மீகம் சார்ந்த தெய்வசக்தி உள்ள பொருட்கள் நம்ம மக்களுக்காக விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதை குறைந்த லாபத்தில் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்படி உங்களுக்கு ஒரிஜினல் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய அந்த லிங்க்ல டிஸ்கிரிப்ஷனில் அந்த லிங்க் கிளிக் பண்ணி நீங்கள் தெய்வீக பொருட்கள் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு எங்களோட விலைப்பட்டியல் வரும். அந்த விலைப்பட்டியலை நீங்கள் பார்த்துட்டு எங்கிட்ட உள்ள பொருட்களை நீங்கள் வாங்கிக்கலாம். எல்லா பொருட்களுமே நாங்கள் சாப நிவர்த்திகள் செய்து, பூஜைகள் செய்து, சுத்திகள் செய்து, பூஜை செஞ்சு அதுக்கு உரி ஏற்றி தான் உங்களுக்கு அனுப்புவோம். அப்படி உங்களுக்கு ஏதாவது பொருட்கள் தேவைப்படுதுன்னா டிஸ்கிரிப்ஷனில் கீழே லிங்க் கொடுத்துருக்கேன், அதில் போய் கிளிக் பண்ணி பாருங்கள். அல்லது கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.